தமிழ் இல்ல, தமிழ நாக்கிலையும் தமிழ் இல்ல, தமிழ வீட்லையும் தமிழ் இல்ல. யார் வீட்டுல தமிழ்ல பேர் இருக்கா? நினைச்சு பாருங்க. நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. சரி, அதை கூட விடுங்க. அயல் நாட்டு, அதுவும் வட மாநிலத்தவர்கள், நம்ம நாட்டு இந்தியாவுக்கு போராடிய சுதந்திர போராட்ட தியாகிகள், எண்ணற்ற தியாகிகள் எல்லா மாநிலத்திலையும் இருக்கிறாங்க. ஆனா வடநாட்டில் இருக்க பேர் பூரா நம்மளோட பிள்ளைகளுக்கு வச்சிருக்காங்க. காந்தி, நேரு, பகத்சிங், சுபாஷ் சந்திரபோஸ், சிவாஜி, அம்பேத்கர், அத்தனை பேர் இந்த நாட்டில் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டில் எண்ணற்ற தியாகிகள். கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை இந்த நாட்டுக்காக 40 ஆண்டு சிறைக்கு சென்றவர். தன் சொத்தையெல்லாம் வித்து கப்பல் வாங்கி வெள்ளக்காரனுக்காக கடைசியா மண்ணெண்ணெய் வித்து செத்தார். யாராவது பேர் வச்சிருக்கானா? நமது மருதிருவர்கள், மாமன்னர்கள், வீரமங்கை வேலுநாச்சியார், பசும்பொன் ஐயா, கக்கன், காமராசர், எத்தனை பேர், கொடிகாத்த குமரன். அவருடைய மனைவி ராமாயி இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இப்பதான் இந்த 2098ல, 1998ல இறந்திருக்காங்க. அந்த அம்மா அவ்வளவு வயதாகி இளம் விதவை. மண்டையை உடைச்சிட்டான் வெள்ளைக்காரன். விழுகிற போது உயிர் போற வரைக்கும் அந்த கொடிக்க விடல, தேசிய கொடிய. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று சொல்லிக் கொண்டு இந்த நாட்டுக்கு பாடுபட்டவர்கள் எல்லாம் விட்டுட்டோம். 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவங்களை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு திர்றான். நமக்கு இன்னும் பெரிய இல்லை, நமக்கு என்னதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரவணை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும். நினைச்சு பார்த்தா வேதனையா இருக்கு. சிந்தித்து பாருங்கள், யார் பேரையாவது வடநாட்டுல காண முடியுமா? நம்ம தமிழ் பெரியோர்களுடைய பேரை அவங்க எல்லாம் வைக்கல, நீங்க ஏன் வச்சிய? எங்க இருக்கு தமிழ்? நம்மை வாழ வைக்கும் மொழி தெரியுமா உங்களுக்கு? தமிழ் அவ்வளவு மகத்துவம் இருக்கு. அம்மான்னு சொல்லி பாருங்க, மூச்சு அடங்கும். அதே அம்மாங்கிற வார்த்தையை ஆங்கிலத்துல மம்மி அப்படின்னா மூச்சு போயிடும்.
போயிடும்.
உயிர் வேணுமா வேணாமா?
ஐயோ, கண்டிப்பா.
நல்லா வாழணும்னா தமிழ்ல பேசணும். மதர் மூச்சு போகுதா? அப்பா மூச்சு அடங்கும். பாதர் மூச்சு போயிடும். வேற்று மொழிகளை விட நமது மொழிக்கு மகிமை அதிகம். இறைவனை பாடும் பொழுது தமிழ்தான் முந்தியதாம், மற்ற மொழிகள் எல்லாம் பிந்தியதாம். அதனாலதான் அருணகிரியார் பாடுறார், முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு புகழ் பாடி பாடி என்று பாடுகிறார். அப்ப உலகத்திலே உயர்ந்த மொழி தமிழ். அதனாலதான் சொல்றார், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. நெஞ்சு எழு சிலப்பதிகாரம் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வாழ்வுகள் கொண்ட தமிழ்நாடு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இறைவன் பாடுகிறார் சுந்தரரை பார்த்து, வேதம் பாடிய நாவால். சிவபெருமான் வேதத்தை போற்றியவர், வேதத்தை சொன்னவர். வேதம் சொன்ன வாயால சொல்றார், சுந்தரா அர்ச்சனை பாட்டே ஆகும், சொத்தமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார். மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? உலகத்தில் இறைவனுக்கு பிடித்த மொழி தமிழ். அப்படிப்பட்ட தமிழை நீச பாஷைன்ட்டான் பல பேர். நமக்கு ஒன்றும் பெருன்னு சொல்றதுக்கு இல்லை. நம்ம யாராவது நினைக்கிறோமா பள்ளிக்கூடத்துல தமிழ் இல்லை, தமிழ்ல படிச்சா மதிப்பு இல்லை, தமிழ்ல பேசினா நமக்கு மதிப்பு இல்லை, வெக்கமா நினைக்குது இந்த ஒரு உலகம். இன்னைக்கு இருக்கிற தலைமுறையில தமிழ்நாட்டுல 5 லட்சம் இளைஞர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை. என் தமிழர்களாகிய நீங்க வெக்கி தலை குனிய வேண்டும். 5 லட்சம் இளைஞர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியவில்லைன்னா வெக்கம் இல்லாம சொல்றேன், நாங்க தான் தமிழ்நாட்டுல தமிழை வளர்த்தோம்னு நினைச்சு பாருங்க. நாட்டிலையும் தமிழ் இல்ல, வீட்லையும் தமிழ் இல்ல, பள்ளிக்கூடத்துல பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை திருக்குறள் சொல்லிட்டு சாப்பிட்ட அன்னைக்கு இருக்கா? ஆத்திச்சூடி படிச்ச அறஞ்செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடல் இருக்கா? ஆடி குடத்தரையும் ஆடும் போதே இதை மூடி திறக்கின் முகம்.